குப்புறப்படுத்த நிலை ஆசனங்கள். முதலையாசனம் முதலை போன்ற ஓய்வும் பயிற்சி.
குப்புற படுக்கவும். ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். இப்பொழுது வலது காலை மெதுவாக அகற்றி வைக்கவும். பிறகு இடது காலை மெதுவாக அகற்றி வைக்கவும். இப்பொழுது கைகளை ஒவ்வொன்றாக அகற்றி வைக்கவும். குப்புற படுக்கவும். ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். இப்பொழுது கைகளை மெதுவாக பக்கவாட்டில் நகர்த்தி எதிரே தரையில் வைக்கவும். குப்புற படுக்கவும். ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். இப்பொழுது ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். மெதுவாக கண்களை மூடவும். இப்பொழுது கவனத்தை சுவாசத்தின் மீது வைத்து சிறிது நேரம் காத்திருக்கவும். இப்பொழுது தங்களை சுற்றியுள்ள இடத்தை கவனித்தபடி சிறிது நேரம் காத்திருக்கவும். இப்பொழுது தாங்கள் படுத்துள்ள விரிப்பை நினைத்தபடி சிறிது நேரம் காத்திருக்கவும். இப்பொழுது தங்களுடைய முழு உடலையும் நினைவில் கொள்க. சிறிது நேரம் காத்திருக்கவும். இப்பொழுது உடலின் பாகங்களை ஒவ்வொன்றாக நினைவில் கொண்டு மெதுவாக தளர்த்தவும். முதலாவதாக வலது கால் விரல்களை நினைவில் கொள்க. மெதுவாக தளர்த்துக. வலது பாதத்தை நினைவில் கொள்க. மெதுவாக தளர்த்துக. வலது கணுக்காலை நினைவில் கொள்க. மெதுவாக தளர்த்துக. இப்பொழுது வலது கண்டதசையை நினைவில் கொள்க. மெதுவாக தளர்த்துக. இப்பொழுது வலது முழங்கால் மூட்டை நினைவில் கொண்டு மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது வலது தொடைப்பாகத்தை நினைவில் கொள்க. மெதுவாக தளர்த்துக. இப்பொழுது வலது இடுப்பை நினைவில் கொள்க. மெதுவாக தளர்த்துக. இப்பொழுது வலது கால் முழுவதையும் நினைவில் கொண்டு கவனமாக முழுமையாக தளர்த்தவும்.
தங்களுடைய கவனத்தை எந்த பாகத்தை தளர்த்துகிறீர்களோ அப்பாகத்தின் மீது முழுமையாக இருக்க வேண்டும். இவ்வாசனத்தில் தூங்கக்கூடாது. இது உடலை தளர்த்தவும் ஓய்வுபடுத்தவும் செய்கிற ஒரு முதன்மையான ஆசனம். படுத்த நிலையில் இவ்வாசனத்தை கவனமாக செய்யவும். இப்பொழுது வலது கால் பாகங்களை தளர்த்தியது போன்று இடது கால் பாகங்களை தளர்த்தவும். அதாவது இடது கால் விரல்களை மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது இடது பாதத்தை மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது இடது கணுக்காலை மெதுவாக தளர்த்தவும். இடது கண்டதசையை நினைவில் கொண்டு மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது இடது முழங்கால் மூட்டினை நினைவில் கொண்டு மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது இடது கால் தொடைப்பாகத்தை நினைவில் கொண்டு மெதுவாக தளர்த்தவும். இடது இடுப்பினை நினைவில் கொண்டு மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது இடது கால் முழுவதையும் நன்றாக நினைவில் கொண்டு முழுமையாக தளர்த்தவும். போதுமான நேரம் எடுத்துக்கொள்ளவும். இப்பொழுது இரு கால்களையும் நினைவில் கொண்டு முழுமையாக தளர்த்தவும். தாங்கள் தளர்த்துவதற்கு போதுமான நேரம் எடுத்துக்கொள்ளவும். தளர்த்துவது என்பது உடலை அசைப்பது கிடையாது. உடல் பாகங்களை அசைக்காமல் நினைவில் கொண்டு தளர்த்துவது போன்று நினைவில் கொள்ளவும். இப்பொழுது கால் பாகங்களை தளர்த்தியது போன்று கை பாகங்களை நன்றாக தளர்த்தவும். முதலாவதாக வலது கை விரல்களை மெதுவாக தளர்த்தவும். வலது மணிக்கட்டை மெதுவாக தளர்த்தவும். வலது முழங்கையை மெதுவாக தளர்த்தவும். வலது புஜங்கையை மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது வலது தோள்பட்டையை மெதுவாக தளர்த்தவும்.
இப்பொழுது வலது கை முழுக்க நன்றாக தளர்த்தி முழு ஓய்வோடு இருக்கும்படி வைக்கவும். இப்போ வலது கையில் செய்தது போன்று இடது கை பாகங்களை ஒவ்வொன்றாக தளர்த்தவும். இப்பொழுது இடது கை விரல்களை நினைத்து மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது இடது மணிக்கட்டினை நினைத்து மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது இடது முழங்கையை நினைத்து மெதுவாக தளர்த்தவும். இடையினில் தூங்கக்கூடாது. கவனத்தை தாங்கள் தளர்த்துகிற பாகத்தின் மீது வைக்க வேண்டும். இப்பொழுது இடது முழங்கை மூட்டினை நினைவில் கொண்டு மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது இடது புஜங்கையை நினைத்து மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது இடது தோள்பட்டையை நினைத்து மெதுவாக தளர்த்தவும். பிறகு இடது கை முழுவதையும் நன்றாக நினைத்து மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது இரு கைகளையும் நினைத்து மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது இரு கால்களையும் இரு கைகளையும் சேர்த்தாற்போல் நினைத்து முழுமையாக தளர்த்தவும். போதுமான நேரம் எடுத்துக்கொள்ளவும். தூங்கக்கூடாது. தங்களுடைய முழு கவனத்தையும் தாங்கள் தளர்த்துகின்ற பாகங்களின் மீது இருக்க வேண்டும். இப்பொழுது உங்களுடைய வயிற்றினை நினைத்து மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது தங்களுடைய மார்பினை நினைத்து மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது தங்களுடைய முதுகை நினைத்து மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது நடு உடலை முழுமையாக நினைத்து, அதாவது வயிறு, மார்பு, முதுகு, கழுத்து வரை உள்ள நடு உடலை முழுமையாக நினைத்து நன்றாக தளர்த்தவும். இப்பொழுது இரு கால்கள், கைகள், நடு உடல் என்று கழுத்து வரை உள்ள பாகங்களை முழுமையாக நினைத்து, அதாவது தலை இல்லாமல் கழுத்து வரை உள்ள பாகங்களை முழுமையாக தளர்த்தவும்.
தாங்கள் புரிந்து கொண்டு செய்யவும், அர்ப்பணிப்போடு செய்ய வேண்டும். அனுபவத்தை நன்றாக உணர வேண்டும். மற்ற சிந்தனைகளை விட்டுவிட்டு முழு கவனத்தையும் தாங்கள் தளர்த்துகின்ற பாகங்களின் மீது இருக்க வேண்டும். இப்பொழுது முகபாகங்களை நினைத்து ஒவ்வொன்றாக தளர்த்தவும். முதலாவதாக தாடையை நினைத்து மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது உதடுகளை நினைவில் கொள்க, மெதுவாக தளர்த்துக. இப்பொழுது மூக்கை நினைவில் கொள்க, மெதுவாக தளர்த்துக. பிறகு கண்களை நினைவில் கொள்க, மெதுவாக தளர்த்துக. இப்பொழுது கன்னங்களை நினைவில் கொள்க, மெதுவாக தளர்த்துக. இப்பொழுது தங்களுடைய காதுகளை நினைவில் கொள்க, நன்றாக தளர்த்துக. இப்பொழுது முழு முகத்தையும் நினைவில் கொண்டு நன்றாக தளர்த்தவும். இப்பொழுது முழு தலையையும் நினைவில் கொண்டு முழுமையாக தளர்த்தவும். அதாவது தங்களுடைய முழு தலையையும் நன்றாக நினைத்து பார்த்து முழுமையாக தளர்த்தவும். இப்பொழுது தங்களுடைய கவனத்தை முழு உடல் மீது வைத்து நன்றாக தளர்த்தவும். முழு உடலையும் அப்படியே விட்டுவிடவும், தரையினில் போட்டுவிடவும். அதாவது சவாசனம் என்பதின் பொருளை உணர்ந்து செய்ய வேண்டும். சவம் என்பது உயிரில்லா ஜடம் போன்றது. அந்நிலையில் முழு கவனத்தோடும் உணர்வோடும் விழிப்புணர்வோடும் இருந்து கொண்டு முழு உடலையும் நன்றாக தளர்த்தவும். தங்களுக்கு என்ன அனுபவம் ஏற்படுகின்றன என்பதை நன்றாக உணர்ந்து முழு ஓய்வு நிலையிலும் உடலை தளர்த்திய நிலையிலும் கவனத்தோடு காத்திருக்கவும். இடையினில் தூங்கக்கூடாது. தங்களுடைய முழு கவனமும் தங்களுடைய உடல் மீது இருக்க வேண்டும். போதுமான நேரம் எடுத்துக்கொள்ளவும்.
இப்பொழுது மறுபடியும் முழு உடலையும் நினைவில் கொள்ளவும். இப்பொழுது தாங்கள் படுத்துள்ள விரிப்பை நினைவில் கொள்ளவும், அதாவது பாய் அல்லது போர்வையை நினைவில் கொள்ளவும். இப்பொழுது தங்களை சுற்றியுள்ள இடத்தை நினைவில் கொள்ளவும். இப்பொழுது முடிவாக தங்களுடைய சுவாசத்தை நினைவில் கொள்ளவும். அங்கு சிறிது நேரம் காத்திருக்கவும். ஒரு முறை நன்றாக மூச்சிழுத்து விடவும். இப்பொழுது மெதுவாக கண்களை திறக்கவும். இப்பொழுது இடது கையை நகர்த்தவும். பிறகு வலது கையை நகர்த்தவும். இப்பொழுது கால்களை ஒவ்வொன்றாக நகர்த்தவும். இடது காலை நேராக நகர்த்தவும். பிறகு வலது காலை நேராக நகர்த்தவும். இப்பொழுது கால்கள் மற்றும் கைகளை நேராக வைத்து மல்லாந்து படுத்த நிலையில் ஒருமுறை நன்றாக மூச்சிழுத்து விடவும். பிறகு ஓய்வு அடையவும்.